வயிறு நல்லா இருக்கணுங்க. குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல்லா டைஜஷன் ஆகணும். இந்த வயிறு பிரச்சனை இல்லைன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வயிறு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு டைஜஷன் சரியாக இல்லை அப்படின்னா இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நம்ம வயிறு நல்லா இருக்க இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் சேர்த்து சாப்பிடுங்கன்னா எது மேம் உடலுக்கு வந்து நல்லது, இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிற ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா இதெல்லாம் நீங்கள் உணவில் சேர்த்து சேர்த்து சாப்பிடுங்க. முதல்ல நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்கும், ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் முதல் விஷயம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு ஹீட் பண்ணி சாப்பிட்றோம் இல்லைங்களா, இந்த ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதாவது கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம சாப்பிட்டோன்னே நம்ம உடலில் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை மொத்தமாக வெளியேற்றுவதற்கு நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன? வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. வயிறு நல்லா இருக்கணுங்க. குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல்லா டைஜஷன் ஆகணும். இந்த வயிறு பிரச்சனை இல்லைன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வயிறு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. பொதுவாக நம்ம பேசிக்காக இப்போ அல்சர் இருக்குது, ஐபிஎஸ் பிரச்சனை இருக்குது, இதை தாண்டி பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் நமக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக பாடாப்படுத்துது, டைஜஷனே சரியாக ஆகலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இருப்போம். ஸோ இந்த மாதிரி நமக்கு டைஜஷன் சரியாக இல்லை அப்படின்னா இதை எப்படி நம்ம சரி செய்யலாம்? நம்ம வயிறு நல்லா இருக்க இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் சேர்த்து சாப்பிடுங்கன்னா எது மேம் உடலுக்கு வந்து நல்லது, இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிற ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா இதெல்லாம் நீங்கள் உணவில் சேர்த்து சேர்த்து சாப்பிடுங்க. முதல்ல நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்கும், ஜீரண மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் முதல் விஷயம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு ஹீட் பண்ணி சாப்பிட்றோம் இல்லைங்களா, இந்த ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இட்லி தோசைக்கு மாவு அரைச்சோன்னா 1 வீக் 10 டேஸ் அளவுக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்து சாப்பிட்ற வழக்கம் இருந்ததுன்னா இதை கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்க்கணும். ஏன்னா திரும்ப திரும்ப ஹீட் பண்ணும்பொழுது ஒரு உணவு, அதாவது நம்ம சித்த மருத்துவத்தில் பிணியணுகா விதியில் சொல்லியிருப்பாங்க, முதல் நாளில் சமைத்த கறி அமுதெனினும் அருந்தோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் சமைத்த உணவு அடுத்த நாள் நம்ம வந்து எவ்வளோ ருசியாக இருந்தாலும் நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனால் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு குளிர்ந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டு திரும்ப ஹீட் பண்ணுறோம். மாறி மாறி இந்த மாதிரி பண்ணும்போது உணவு வந்து அது பாய்சனாக தான் மாறுது. அதுலேயும் சில நச்சு பொருட்கள் டாக்ஸின்ஸ் வந்து எலிமினேட் ஆகிறதுக்கு, நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகிறதுக்கு பதிலாக நம்ம அந்த உணவில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அறுசுவை உணவாக இருந்தாலும் அது வந்து விஷமாக நம்மளே மாற்றி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து போயிடுறோம். ஸோ அந்த மாதிரி திரும்ப திரும்ப ரீஹீட் பண்ண வேண்டாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் ஃபுட், அதாவது மாவு பொருட்களை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்றது. முக்கியமாக சிலர் எல்லாம் வந்து இந்த பருப்பெல்லாம் போட்டு மாவு ரெடி பண்ணுவாங்க அடை தோசைக்கும் அந்த மாதிரி. ஸோ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப நீங்கள் யூஸ் பண்ணும்போது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக நமக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளியிலேயே வச்சுருக்கக்கூடிய ஃபுட்டு, இப்போ காலையில் சமைச்சிட்டோம், நைட்டு திரும்ப ஹீட் பண்ணி அப்படியே சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம குடல் பகுதிக்கு நிச்சயமாக கேடு தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி கீரைகள் இரவு நேரத்தில் சாப்பிட்றதும் தவிர்த்துக்கோங்க. அதிகமான பழங்கள் நைட்டு சாப்பிட்றதையும் நம்ம தவிர்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம தவிர்த்துட்டு குடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இது எல்லாமே நம்ம கட்டாயம் சாப்பிட்னா என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத நான் சொல்கிறேன். முக்கியமாக சாலிபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கரையக்கூடிய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம சாப்பிட்டோன்னே நம்ம உடலில் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை மொத்தமாக வெளியேற்றுவதற்கு நமக்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன, ஃபைபர் சத்துக்கள், அதாவது நார்ச்சத்துக்களை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது குடல் பகுதியில் எப்படி இது வந்து நமக்கு நன்மை தருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். குடல் பகுதியில் நன்மை தருதுன்னா அப்போது அந்த ஃபைபர் நம்ம வெஜிடபிள்ஸில் தான் அது நிறையவே இருக்குது. ஸோ எல்லா வகையான காய்கறிகள் நமக்கு ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கேபேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய முட்டைக்கோஸ். இந்த முட்டைக்கோஸ் தினமும் ஒரு வேளையாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம சாப்பிடும்பொழுது குடல் பகுதிக்கு அவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் இதை எடுக்க வேண்டாம், தைராய்டு பிரச்சனையோ யூரிக் ஆசிட் பிரச்சனையோ இருக்கிறவங்க, யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாக இருந்தால் அவங்க மட்டும் தவிர்த்துட்டு மற்றபடி நமக்கு கொலஸ்ட்ரால் குறைக்கவோ பிபி வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு, சுகர் அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா முட்டைக்கோஸ். ஸோ இதை வந்து நம்ம லைட்டாக வேக வைத்து சாலட் மாதிரியே சாப்பிட்லாம். இதனோட கொஞ்சம் காய்கறிகள் சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது குடலோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முட்டைக்கோஸோட கொஞ்சம் தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி அப்படின்னு சொல்லும்போது லைகோபின், நம்ம கலராக இருக்கணும் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுங்க. அந்த கலர் அப்படின்னு சொல்றது பிரைட், நம்ம முகத்திற்கு வந்து ஒரு பொலிவை தருவதற்கு நமக்கு தக்காளி ரொம்ப முக்கியம். ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் எரெக்ஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஆண்மை குறைபாடு இருந்துச்சுன்னா அவர்களும் தக்காளியை வந்து சாப்பிடலாம். அப்போது இந்த கேபேஜோடு சேர்த்து தக்காளியும் கொஞ்சம் வேக வைத்து சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வேளை சின்ன பவுலில் கூட நம்ம இந்த முட்டைக்கோஸை சேர்த்துக்கும் போது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து நமக்கு வெளியேறும். நிறைய பேருக்கு குடல் பகுதியில் புண்கள் இருக்கும். ஸோ குடல் புண்ணு சரியாகிறதுக்கும் நமக்கு இந்த கேபேஜ் நமக்கு பயன்படுது. இதை வந்து தாராளமாக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக இஞ்சி, மா இஞ்சி இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய குடல் பகுதியில் அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இஞ்சி, மா இஞ்சி இது ரெண்டுமே பயன்படுது. இதை பயன்படுத்தி நம்ம வந்து துவையல் மாதிரியோ இல்லை இஞ்சி சாறு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து தண்ணீரில் ஒரு 200 ml தண்ணீரில் 5 துளி அளவுக்கு இஞ்சி சாறு கலந்து ஏதாவது ஒரு வேளை ஒரு நாளைக்கு நம்ம குடிக்கலாம். முக்கியமாக இது காலை நேரத்தில் குடிக்கும்பொழுது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளி வெளியேறது மட்டும் இல்லாமல் குடலோட ஆரோக்கியம் மேம்படுது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ஒரு சிலருக்கு புளித்த ஏப்பம் வரும், கொஞ்சமாக உணவு சாப்பிட்டாலே வயிறு உப்பசமாக தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இஞ்சியை நம்ம பயன்படுத்தலாம். நான் சொன்ன மாதிரி வெது வெதுப்பான தண்ணீரில் 5-6 துளிகள் இஞ்சி சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதனோட வேறு என்ன சாப்பிட்டா நம்ம குடல் பகுதிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சில மருந்துகள் குடலோட ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அதில் ஒன்று தான் அஷ்டவ சூரணம் அப்படின்னு சொல்கிறோம். அஷ்டச்சூரணம் இதில் 8 வகையான முக்கியமாக ஜீரணத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் இதில் சேர்ந்துருக்கு. இந்த அஷ்டச்சூரணம் எப்படி சாப்பிடணும்னா வெந்நீரில் கலந்து குடிக்கணும். ஸோ வெந்நீரில் கலந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்து குடிக்கும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். இந்த அஷ்டச்சூரணத்தோட பலன் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள், மசில் கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. முக்கியமாக இந்த பீரியட்ஸ் டைமில் பெண்களுக்கு அடி வயிற்று பகுதியில் ஒரு வலி இருக்கும், கால்கள் தசைகள் எல்லாமே இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு நமக்கு அஷ்டச்சூரணம் பயன்படுது. இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த அஷ்டச்சூரணம் பயன்படுத்தும் பொழுது குடல் பகுதி வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இரவு நேரத்தில் தூங்கும்பொழுது நிலாவாரை சூரணம், கடுக்காய் பொடி ஏதாவது ஒன்று வெந்நீரில் கலந்து நம்ம குடிக்கும்பொழுது குடல் பகுதி நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே, அதாவது உடலோட மொத்த ஆரோக்கியமும் குடல் பகுதியை சேர்ந்தது தான். அப்போ குடலோட ஆரோக்கியம் நமக்கு சரியாக இல்லைன்னும் பொழுது நம்ம உடலோட ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி வகையில் பார்க்கும்பொழுது வேறு என்னென்ன சில வகையான உணவுகள் நம்ம சேர்த்து சாப்பிட்டா நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா, களி வகைகள், கேழ்வரகு களி, உளுந்தங்களி, வெந்தயக்களி, இது எல்லாமே நம்ம உடலில் குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும். முக்கியமாக இந்த களி வகைகள் சொல்லும் பொழுது ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகும். இதில் சேர்த்துருக்கக்கூடிய நல்லெண்ணெய் என்னென்னா நமக்கு உடலில் மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலியை சரி செய்கிறதுக்கும் களி வகைகள் பயன்படுது. அதே மாதிரி தான் காலையில் நம்ம வந்து வெறும் அந்த பழைய சாதம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, இதில் ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைஞ்சிருக்கு. ப்ரோபயோட்டிக்ஸ் சாப்பிடும்பொழுது குடலோட ஆரோக்கியம் நமக்கு மேம்படுது அப்படின்னு சொல்லலாம். ப்ரோபயோட்டிக்ஸ் தொடர்ந்து எது எதில் இருக்கும், நம்ம வந்து தயிர் சாப்பிடலாம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி பழைய சாதம் சாப்பிட்றது, காய்கறிகளை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணீரில் ஊற வச்சு ஒரு 3 நாட்கள் இருக்கும்பொழுது அந்த தண்ணீரை வந்து நம்ம குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம குடல் பகுதியில் ப்ரோபயோட்டிக்ஸ் நமக்கு அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும்னா குடலோட ஆரோக்கியம் மேம்படுதுன்னு சொல்லலாம். இதற்காக தான் நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக சீரண சஞ்சீவி சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இதுவுமே குடல் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவில் குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள், குடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய வழிமுறைகளை பற்றி பார்த்தோம். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.